ஹாய் friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் ஏசி வாங்க போகிறது தான் பார்க்க போகிறீங்க. என்ன ஏசி வாங்கலாம்னு வாங்க பார்க்கலாம். அதான் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே இருக்கோம், எந்த பிராண்ட் நல்லா இருக்குன்ட்டு. எல்லாமே இருக்குது. கேரியர், வோல்டஸ், எல்ஜி, ஹையர், இந்த மாதிரி நிறையா ஏசி பிராண்ட் இருக்குது. ஆனால் எது நல்லா இருக்குன்னு தெரியாதுல்ல, அதான் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாப்பாவும் லக்ஸியும் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் முடிஞ்சுச்சு, பில் வாங்க வந்தாச்சு. பில் கொடுக்குறதுக்காக பே பண்ணுறதுக்காக நின்றுக்கிட்டு இருக்கோம். அங்கே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கியா. அப்புறம் இது எங்கே வாங்கினோம்னா சத்யாவில் தான் வாங்கிக்கிட்டு இருக்கோம். நல்லாயிருக்கு, எல்லாமே நல்லாயிருக்கு. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. நாங்கள் பில் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. இப்போ எங்கே போகிறோம்னா ஹோட்டலுக்கு தான் போகிறோம். ஹோட்டலில் சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்கோம். அதான் வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க லக்ஸி. எனக்கு வந்து மட்டன் பிரியாணி, மாமா வந்து மீல்ஸ் சாப்பிட போகிறாங்க. அவ்வளோதான், வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே ஏசியும் வந்துருச்சு. ஏசி வந்து மாட்டியாச்சு. Finally AC வீட்டில் மாட்டியாச்சு. ஓகே friends, பாய் பாய். மறக்காமல் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் please.